Hi friends, welcome to Nitheesh world. Nithyasri ஹாய் சொல்லி எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
ம் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன ஏப்பம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ எடுத்து.
தண்ணி தண்ணி
ம் நம்ம வீட்டில் பூக்கள்லாம் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆரஞ்சு ரோஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஏற்கனவே ஒன்று கட் பண்ணிட்டேன். இது வந்து செவன் டேஸு சூப்பராக வந்தாச்சு. அடுத்தது ஒயிட்டில் பாருங்கள், அவ்வளோ பூத்துருக்கு, பின்னாலேயும் பூத்துருக்கு. நித்யஸ்ரீ வந்து இன்னைக்கு எப்படி அன்னைக்கு கையை பிடிச்சி மெதுவாக அழைச்சிட்டு போயிருந்தேன். இன்னைக்கு பாருங்க ஜிகு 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 ஜிகுன்னு வர ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு நொண்டி நொண்டி வந்தா இன்னைக்கு நாங்கள் பாருங்க ஜாலியாக கை சுற்றி விளாட்ற பாருங்க. அப்படி அவ்வளோதான். மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம். அவ்வளோதான், சூப்பராக க்யூர் ஆகிட்டா. இதில் எக்ஸ்ரே எடுக்க சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணீங்க, ஐயோ காமிங்க காமிங்க அப்படின்னு திட்டவும் செஞ்சீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா எக்ஸ்ரே எடுக்கணும்னா நாங்கள் பக்கத்து ஊருக்கு தான் போகணும். டாக்டர் என்ன சொன்னார்னா க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொன்னார். சரி, அதனால தான் நாங்கள் எடுக்கலை. சரி, எல்லாம் சொன்னதுக்கப்புறம் சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடா, பரவாயில்லையா? நம்ம செல்லக்குட்டியோட காலை பாருங்கள், வீக்கெல்லாம் குறைஞ்சி சூப்பராக ஆயாச்சு. ஆ அங்கெல்லாம் வேணாம். நல்லா இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டா ஒன்றும் பயம் கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு இப்போ.
சூத வட்டி
ம் ம் ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுடைய எக்ஸ்ரே ரிப்போர்ட் என்னென்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்பா வராரா? சரி வரட்டும். டொண்டோடாய். இதில் நமக்கு என்ன புரியலாம் ஒன்றும் தெரியாது, ஆனால் எடுத்தாச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த முட்டியும் எடுத்தாச்சு, பாதமும் எடுத்தாச்சு, ரெண்டுமே ஒன்றுமே கிடையாது. அது விழுந்ததில் அப்படி மறுக்கழிச்சு விழுந்ததில் மசில்ஸில் ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. அதனால தான் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்போ எப்படிமா இருக்கு? சரியாச்சா? இதுதான் ம் கால் கெட்ட வரல.
எட்டு யோ
ஆங்கிள்.
நம்ம ஆரம்பத்திலேயே ஏதாவது ஒரு பிரச்சனைனா பார்த்துட்டா பிரச்சனை ஃப்யூச்சரில் ஒன்றும் பயம் கிடையாது தான். ம் அப்படி இருக்கும். ம் அது நம்ம கொஞ்சம் அப்படியே விட்டோம்னாக்கா தான் பிரச்சனை இருக்கும். எங்களுக்கு விழுந்தது வந்து எப்படி விழுந்தான்னு தெரியல. அவள் கத்துனதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் பார்த்தோம். அதனால் வந்து எங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரியல. உடனடியாக டாக்டர்கிட்ட காமிச்சிட்டோம். காமிச்சதில் அவர் சரி பார்ப்போம்னு சொன்னார். இவளும் வந்து எந்த அளவுக்கு உண்மையை சொல்கிறா, அவளுக்கு தெரியுதா தெரியலையா, வலிக்குதா வலிக்கலையா, நான் அவளால் ஃபுல்லாக சொல்ல தெரியல.
இந்த இது வரி
அங்கே வலிச்சதில்ல, வீக்கம் மட்டும் நிறையாவே இருந்துச்சு. அதுதான் இப்போ எங்களுக்கு பயமாக இருந்தது. ஐயோ வீக்கமாக இருக்கே, குழந்தைக்கு ஏதாவது உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்ட்டு பயந்துகிட்டே இருந்தோம் நித்யஸ்ரீ.
வட்டி
அதனால தான் சரி வீட்டு வைத்தியமும் பார்த்தோம்.
தப்பு வேலை வட்டி சூத வட்டி
அப்புறம் ஃபர்தராக ம் இப்போ கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய அந்த இதெல்லாம் போட சொல்லி, அதெல்லாம் போட்டோம். இப்போ நேற்று கூட ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு அம்மா. அவங்க வந்து இந்த பெரண்டை எண்ணெய் அதை தடவை சொல்லியிருந்தாங்க, ஜாயின்ஸ்க்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
சாலப்பியா
பெரண்டை எண்ணெய் அது முட்டி வலி ஏதாவது உடஞ்சிருச்சுன்னா கூட பெரண்டை வந்து நல்லது, அது ரொம்ப சூப்பராக கேட்கும். அந்த அளவுக்குலாம் இப்போ அவளுக்கு பிரச்சனை இல்லைங்கிறதுனால ஒன்றும் இல்லை. அந்த மாவு கட்டு போட்டதுலேயே சரியாக போயிடுச்சு.
அது மாவு கட்டா.
மஞ்சள் பொடி அதெல்லாம் வச்சு. ஆமாம், அதாவது அந்த இது மாவு கட்டுன்னா மஞ்சள் பொடி, புளி புளி புளிப்பத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புளிப்பத்து இதெல்லாம் என்னமோ செஞ்சார் அவங்க அப்பா. எனக்கு வந்து நாட்டு வைத்தியத்தை விட ம் ம் அதெல்லாம் வேணாம், பாப்பாவுக்கு நல்லா ஆயிடுச்சு சரியா. இனி சூப்பராக நடக்கணும், ஓடணும், ஆடணும், எல்லாம் எப்பயும் போல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம்.
ஆ
ஓகே, இந்த எக்ஸசைஸ் பண்ண போய் தான் இந்த பிரச்சனையாச்சு. எப்பயுமே அவங்க அப்பா கூட இருப்பார், இல்லை நான் வாக்கிங் பண்ணும்போது என் கூட இருப்பாள். அன்றைக்கி தனியாக ஆர்வத்தில் பண்ணிவிட்டு இந்த பிரச்சனை இவ்வளோ நாள் ஓடி போச்சு, பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட. இப்போ தான் க்யூர் ஆகிட்டா, சிரிச்சுது.
அப்பா
இன்றைக்கி தான் ஹாப்பியாக இருக்குது எங்கள் எல்லாருக்கும். உங்களுக்கும் ஹாப்பியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கு வந்து வந்துருச்சுன்னா அது சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை. இப்போ சொல்ல தெரிஞ்ச குழந்தைங்கன்னா ஒன்றும் தெரியாது, இவளுக்கு வந்து என்ன பிரச்சனைங்கிறத சொல்லவும் தெரியாது.
மாமா
ம் அது பொட்டு சூப்பர் பொட்டு இல்லை, நீ தான் எல்லாத்தையும் வீணாக்கிட்ட.
கஷ்டப்படுறா கால்
அதனால் எக்ஸ்ரே எடுத்தாச்சு, க்யூர் ஆகிடுச்சு பாப்பாவுக்கும். எப்பயும் போல் வீடியோஸ் வரும் பாருங்கள்.
ராஜா
இதில் நிறைய லைக் பண்ணணுமா, நீங்கள் யாருமே லைக் கொடுக்க மாட்டேங்க. வீடியோ நல்லா இல்லையா, பிடிக்கலையா, என்ன மாதிரி வந்து அவளை எனக்கு தெரிஞ்சது அவளை வச்சு மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஆ
இப்போ நாலு பேருக்கு நல்லா இன்னும் யூஸ் ஆகணும், இவ்வளோ மாதிரி ஒரு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இவளுடைய வீடியோக்கள் போய் காட்டணும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது.
நான் நான்
என்னன்னு காரணம் பார்த்தா லைக் இல்லை, அதனால் வந்து யூடியூப் நல்லா இருக்கா?
கல்லாம்
ம் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மீஷோவில் வாங்கினேன், அதை போட்டுவிட்டோம். எப்படின்னு சொல்லுங்கள். நித்திஷ் இன்னைக்கு முத்தில் போட்டிருக்கேன். அதனால் அந்த லைக் இருந்தால் தான் அது வந்து எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வருமா. நிறைய பேர் வந்து வீடியோ வர மாட்டேங்குது பாப்பா, அது ஏன் போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க.
நா நா ஓகே
இதுதான் காரணம். மூக்குத்தி போட்டுக்கிறியா? மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அதுக்கப்புறம் இனி நித்திஷ் வீடியோக்கள் அவள் என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ எக்ஸாம் வேறு வரப்போகுது, அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தொடர்ந்து ரெகுலராக அப்புறம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். இப்போ வந்து ப்ராக்டிக்கல் முடிஞ்சிருக்கு அவளுக்கு. இனி சூப்பராக டென்த் எக்ஸாம் நாங்கள் வரவேற்க போகிறோம் இல்லை.
ஆமா
வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத ஒரு இடத்துக்கு நம்ம செல்லக்குட்டி போயிட்டு இருக்கா. அதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் நினச்சது முடிச்சு காட்டுவோம் இல்லை.
ஆமா
நம்ம டென்த் எக்ஸாம் எழுத போகிறோம் இல்லை. ஆமாம். Okay, bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
Happy, happy.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Namanga, no.
இப்படி இல்லடி, வேணாமா?
Yeah.
S, இப்படி லைக் பண்ணுங்க.
Namanga, yes.
ம் எஸ். செல்லக்குட்டியோட ஒவ்வொரு ரொட்டீனும் உங்களுக்கு கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
Happy.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாங்களும் ஹாப்பியாக இருப்போம். பாய்.
Bye.